நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கலைஞர் கருணாநிதி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா குரும்பட்டி கிராமத்தில் கலைஞர் கருணாநிதி பிறந்தநாள் விழா நிலக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் கரிகால பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இங்கு பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கு நோட்டு, பேனா, 1 லிட்டர் கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. ஒன்றிய பொறுப்பு குழு உறுப்பினர் செல்வம் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் நிலக்கோட்டை திமுக மேற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் முன்னிலை வகித்தார். மேலும் கிளை பொறுப்பாளர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விளாங்குழுவில் பொதுமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இனிப்பு வழங்கி கலைஞர் கருணாநிதி பிறந்தநாள் விழா கொண்டாடினர். News 21 செய்திகளுக்காக ரமேஷ்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் 3, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு 9043405952 8098187924 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.